அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விவசாய ஜோதிடம் அப்படிங்கிற இந்த தளத்தில் இது வரைக்கும் காய்கறி பயிர்கள், தோட்டக்கலை பயிர்கள், அதே மாதிரி ஆடு, மாடு, கோழி, பண்ணை சார்ந்த ஜோதிடம், நோய் சார்ந்த ஜோதிடம், மண், விதை, உழவு, நோய்கள், சந்தை மதிப்பு, இது சார்ந்த விஷயங்களுக்கான ஜோதிடத்தை பிரசன்னங்களை நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம், மதிப்பு கூட்டல் பொருட்களுக்கான ஜோதிடத்தையும் நம்ம பார்த்து சொல்லுவோம் அப்படிங்கிறத. அதை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். என்ன அப்படின்னா, விவசாயத்தில் மதிப்பு கூட்டல் சார்ந்த பொருட்கள் நிறைய இருக்குது. என்னென்ன இருக்குது? ட்ரை பொருட்கள், அதாவது இலைகளை காய வச்சு பவுடராக்குறது. ஒரு முருங்கை இலையை காய வச்சு பவுடராக்குறது, முருங்கை பவுடர், பொன்னாங்கண்ணி பவுடர், புதினா பவுடர், முடக்காத்தான் பவுடர், கீரைகளை பவுடராக்குறது, வாசனை பொருட்களை பவுடராக்குறது, இப்படி பொடி சார்ந்த வியாபாரங்கள். தக்காளி தொக்கு ப பிக்கிளிங் பண்ணுறது, அதாவது ஊறுகாய் தயாரித்தல். என்ன மாதிரி பொருள் நம்ம விளை வச்சாலும் அதை வச்சு ஒரு ஊறுகாய் ரெசிபி ரெடி பண்ணுறது, பிக்லிங் ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு ஊறுகாய் பிராண்டாக க்ரியேட் பண்ணி அல்லது தொக்கு பிராண்டாக க்ரியேட் பண்ணி அதை நம்ம சேல்ஸ் பண்ணுறது. தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு, லெமன் தொக்கு, இது மாதிரி விவசாயம் சார்ந்த பொருட்களை வச்சு ஊறுகாய் மற்றும் தொக்கு விளைபொருட்களை வியாபாரம் பண்ணுறது. அடுத்து பால் சார்ந்த பொருட்கள், பால் பண்ணை, சீஸு, நெய், வெண்ணெய், தயிர், இப்படி பால் சார்ந்த பொருட்களை அதை கலெக்ட் பண்ணி அதை உற்பத்தி பண்ணி அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது. தானியங்களை பயன்படுத்தி, அதாவது சிறுதானியங்களை பயன்படுத்தி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது, நொறுக்கு தீனி ரெடி பண்ணுறது, மிச்சர், சேகு, பூந்தி, காரா பூந்தி, பிஸ்கெட்டு, குக்கீஸு, ரஸ்க்கு, இப்படியான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணுறது. பண்ணை கழிவுகளிலிருந்து விபூதி தயாரிக்கிறது, டிஷ்வாஷர் தயாரிக்கிறது, பாத்திரம் கழுவுற பொருட்கள் தயாரிக்கிறது, ஊதுபத்தி தயாரிக்கிறது, பல்பொடி தயாரிக்கிறது, ஷாம்பு தயாரிக்கிறது, இல்லை வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கிறது, இல்லைன்னா அந்த சின்ன சின்ன உபயோகப் பொருட்கள், ஸ்டாச்சு, இந்த மாதிரி பொருட்கள் தயாரிக்கிறது. இப்படி பண்ணை சார்ந்த பொருட்களில் இருந்து மதிப்பு கூட்டி அதை வியாபாரம் செய்கிறது. பழ வகைகள்லேருந்து ஜூஸ் தயாரிக்கிறது அல்லது பல்ப்பாக தயாரித்து சேமித்து வச்சு அதை சேல்ஸ் பண்ணுறது. இப்போ தக்காளி ரேட்டு ரொம்ப மலிவாக இருக்குது அப்படின்னா அப்போது தக்காளி பல்ப்பு பியூரேவாக ரெடி பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணி ரேட்டு விற்கும்போது நம்ம கம்பெனிகளுக்கு அல்லது பெருநிறுவனங்களுக்கு சேல் பண்ணுறது. இல்லைன்னா ஜூஸாக தயாரிக்கிறது, பப்பாளியாக இருக்கட்டும், லெமனாக இருக்கட்டும், ஜூஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான விவசாய விளைபொருட்கள் மற்றும் பண்ணை விளைபொருட்கள் இருந்து மதிப்பு கூட்டி அதை வியாபாரம் செய்கிறதுக்கான ஜோதிடத்தை, பிரசன்னங்களை, அதில் இருக்கிற சந்தேகங்கள், பிரச்சனைகளுக்கு நம்ம பிரசன்னம் பார்த்து பதில் சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறது.
அதில் எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், பொருளோட தரம் எப்படி இருக்குது, இந்த பேட்ச் எப்படி நல்லா வருமா, சேல்ஸ் நல்லா ஆகுமா, எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம், என்ன மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும், எந்த மெத்தடில் மார்க்கெட்டிங் பண்ணணும், ஆளுங்களை கையாளுறது, அதாவது நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக அந்த வேலையை முடிச்சிருவாங்களா, அதே மாதிரி கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், என்ன பண்ணால் கஸ்டமர் நம்மக்கிட்ட தொடர்ந்து வருவாங்க, இன்னும் பர்டிகுலரான ப்ராடக்டில் இருக்கிற என்னென்ன பிரச்சனைகளோ அது எல்லாத்தையுமே, இன்னும் இந்த மதிப்பு கூட்டல் ப்ராசஸில் இருக்கிற குறிப்பிட்ட பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கோ அதில் ஜோதிடத்து மூலயமா ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும்னு வாய்ப்பு இருந்தால் அது எல்லாத்துக்குமே நம்ம பிரசன்னம் பார்த்து தாராளமாக இது உண்டா இல்லையா, நடக்குமா நடக்காதா, கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, அடுத்த ஃப்யூச்சர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற அனைத்து கோணத்துலேயுமே நம்மளால் பிரசன்னத்தின் மூலயமா ஜோதிடத்தின் மூலயமா ஒரு வழிகாட்டுதலை வழங்க முடியும். இதெல்லாம் நம்ம நார்மலாக யோசித்தாலே கொஞ்சம் பண்ண முடியும். ஆனாலுமே நமக்கு தெரியாத விஷயங்கள், நமக்கு மறைமுகமாக இருக்கிற விஷயங்கள், நம்ம நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருப்போம், நம்ம பிரச்சனைகளில் இருப்போம், அடுத்த எப்படி கொண்டு போகலாங்கிற ஒரு ப்ரெஷரில் இருப்போம், அமௌண்ட்டு சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருப்போம். இப்படியான கன்ஃபியூஷன்ஸில் இருக்கும்போது சரியான பாதையை சரியான சொல்யூஷனை எடுக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகவும் தடையாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பார்க்குறது மூலயமா ஓகே இப்படி இருக்கா இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம பண்ணுறோம். மித்தபடி ஜோதிடம் பார்த்து தான் இதெல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க நம்மளோட முயற்சி நம்மளோட நம்பிக்கையில் பண்ணாலே போதுமானது. இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்லையுமே பணம் எப்போ வரும், இந்த டீலர்கிட்டேருந்து பணம் வந்துருமா, இவருக்கு பணம் கொடுக்கலாமா, இந்த டீலர்கிட்ட வாங்கலாமா, இப்படி பணம் கொடுக்கல் வாங்கல், சேல்ஸ் கொடுக்கல் பிரச்சனை, இப்படி எல்லாத்துக்குமே நம்ம பிரசன்னம் பார்த்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற சிறப்பு. ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.